அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய இந்த நன்னாளில் இங்கு திரளாக குழுமி இருக்கின்ற மெய்யன்பர்களாகிய சான்றோர் பெருமக்களுக்கு முதலில் எனது பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த நிகழ்வுல உள்ள இருக்கிற வரைக்கும் எல்லாம் இறைவன் செயல் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் தோணும். ஆனா இந்த இடத்தை விட்டு வெளியில போன உடனேயே அந்த புற உலகில் ஈடுபட்டு எல்லாம் என்னால், நான் தான், நான் தான். அதுலயும் குறிப்பா நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா நல்லதுக்கும் நான் தான் காரணம், நான் தான் இப்படி பண்ணேன் தெரியுமா, அந்த இடத்துல நான் மட்டும் இப்படி நடக்கல அப்படின்னா இந்நேரம் எவ்வளவு என்னென்னமோ நடந்திருக்கும், என்னோட திறமை, என்னோட அறிவு, நான் தான் இப்படி நடந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய நன்மை, இவ்வளவு மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா நல்லதுக்கும் நான் தான் என்று நம்மள அதுல பொருத்திக்கிருவோம். ஆனா ஒரு சின்ன வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம் வந்ததுன்னு வைங்களே, அப்ப யாரும் நினைப்போம், அப்ப அந்த கஷ்டத்துக்கு நான் தான் காரணம்னு யாரும் நினைக்கிறது இல்ல. அப்பதான் ஓடி போய் இறைவன்கிட்ட சொல்லுவோம், ஏன் கடவுளே எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்த? அப்ப மட்டும் அதுக்கு காரணம் யாரு? இறைவன் அப்படின்ற மனநிலை நமக்கு வரும். இத வள்ளல் பெருமகனாரினுடைய ஒரு பாடல் படிக்கிறப்பதான் இத சொல்லணும்னே எனக்கு தோணுச்சு. பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குலைவித்தால் குலைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே. ரொம்ப அழகா ஒரு ரொம்ப சிந்திக்கப்பட வேண்டிய சிந்திக்க வேண்டிய ஒரு பாடலாக இது எனக்கு பட்டது. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம சாப்பிடுற உணவு எவ்வளோ பெரிய மாற்றமா மாற்றங்கள் எத்தனை மாற்றங்கள் அடைந்து அது நமக்கு ஒரு சக்தியாக மாறுகிறது, ஆற்றலை கொடுக்குது அப்படின்னா ஏழு தாதுவா மாறுதாமா நம்ம சாப்பிடுற உணவு. ரசம், ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்குலம் அப்படின்னு ஏழு தாதுவா நம்ம ஒரு உணவு தான் சாப்பிடுறோம். ஆனா இப்படி ஏழு தாதுவாக மாறி நம்ம உடலுக்கு அது ஆற்றலை தருகிறது. இந்த இதெல்லாம் செய்யறது யாருங்க? நம்மளா? இல்ல. ஒரு பெரியவர் தான் எண்பது வயசாமா, திடீர்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருந்தது வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. ஐசி வார்டுல வச்சு ஒரு வார ட்ரீட்மெண்ட். அப்ப வெளியில நார்மல் வார்டுக்கு கொண்டு வந்தனையே பில்லு போட்டு கொடுத்துருக்குறாங்க, பத்து லட்சம் ரூபாய் ஃபீஸ். பெரியவர் அதை கேட்ட உடனே டாக்டர் வந்து சொன்ன உடனேயே அழுதாராமா. எதுக்கு பெரியவரே அழுகுறீங்க, ஃபீஸ் கட்டுறதுல சிரமம் இருக்கா? நான் வேணா பெரிய டாக்டர்கிட்ட சொல்லி கொஞ்சம் கன்செஷன் வாங்கி தர்றேன் அப்படின்னு அந்த சின்ன டாக்டர் சொன்னாராம். இல்ல இல்ல ஃபீஸ் எல்லாம் கட்டிடலாம், ஏன்னா என் பையன் ரெண்டு பையன் நல்ல வேலையில இருக்கான், என்கிட்டயுமே பணம் இருக்கு, நான் பென்ஷன் வாங்கி வாங்கி வச்சிருக்கேன், எனக்கு ஃபீஸ் கட்டுறதுல எல்லாம் அதுக்காக நான் அழல. அப்புறம் எதுக்கு அழுகுறீங்க, உங்களுக்கு வேற எதுவும் நாங்க பண்ணதுல ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல எதுவும் சரியா உங்களுக்கு திருப்தி இல்லையா அப்படின்னு கேட்டாரா. இல்ல இல்ல அதுக்காகலாம் நான் அழல அப்படின்னாராம். அப்ப அந்த டாக்டர் கேட்டாராம், வேற எதுக்குங்க ஐயா அழுகுறீங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் நல்லா ஆயிட்டீங்க, உங்க உயிரை காப்பாத்திட்டோம், ஃபீஸ் கட்டுறதுலயும் உங்களுக்கு சிரமம் இல்லை, வேற எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்டாங்களா. அவர் சொன்னாராம், ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லைங்கய்யா, ஒரு வாரம் என்னை வச்சு என் இதயத்தை பாதுகாப்பு பண்ணுன, அதுக்காக நீங்க பத்து லட்சம் ரூபாய் ஃபீஸ் போட்டிருக்கிறீங்க. இந்த எண்பது வருஷ காலமா என்னோட இதயத்தை ஒருத்தன் பாதுகாப்பு பண்ணிட்டு வந்தால அவனுக்கு நான் எந்த ஃபீஸுமே கொடுக்கலன்னு நினைச்சேன், அதனால எனக்கு அழுக வந்துச்சுன்னாராம். நம்மளும் அப்படிதாங்க. நம்மளை இப்ப இருக்கிற வாழ்க்கையில இந்த அளவுக்கு வச்சதுக்கே இறைவனுக்கு தினமும் தினம் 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 அணுகணமும் நன்றி சொல்லணும். அதை பண்றதுதான் நம்ம ஒவ்வொரு நொடியும் இறைவன் சிந்தனையோடு இறை நினைப்போடு வாழ்ந்தோமானால் நிச்சயமாக நமக்கு உய்வதற்கான வழியை அந்த இறைவன் கொடுப்பான்னு சொல்லி அற்புதமான இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் நாம் அப்படி முதலில் இருப்போம். நம்மளை பார்த்து மற்றவர்களும் அதே போல் மாறட்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.